கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 30வது நாள் தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் நேற்றைய தினத்திலே தியானித்தோம், கர்த்தரையும் கர்த்தருடைய வார்த்தையும் விட்டு விலகாமல் கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்ற வேதத்தை தியானித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம் என்று சொல்லி தியானித்தோம். இந்த 30வது தியானத்தை செல்வதற்காக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்க இருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட இடைபடுங்க. உம்முடைய வசனத்திற்கு செவி சாய்க்கக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த 30வது நாளிலும் 40 நாட்களுக்குள்ளாக முழு திருமறையும் வாசித்து முடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகள் ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் முதல் மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் வரை. இந்த பகுதிக்குள்ளாக நாம் கிறிஸ்துவின் சீடராக வாழ்வதற்கு தடையாக காணப்படுகின்ற ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது எரிச்சல். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். இந்த வார்த்தையை கர்த்தர்
யோனா தீர்க்கதரிசியை பார்த்து கேட்கிறார். யோனா தீர்க்கதரிசி நினிவேக்கு விரோதமாய் கர்த்தருடைய வார்த்தையை கூறுகிறார்.
கூறியதும் ஆண்டுடைய வார்த்தையை கேட்ட ராஜா முதல் அனைவரும் மனம் திரும்பி ரெட்டுடுத்தி ஆண்டவருக்கு நேராக தங்களுடைய இருதயத்தை திருப்பினார்கள். இதை பார்த்த ஆண்டவர் அவர்கள் மேல் மனஸ்தாபப்பட்டு தாம் செய்யவிருந்த தீங்கை செய்யாமல் இருந்தார். இதை பார்த்த யோனாவுக்கு எரிச்சல் ஏற்பட்டது. தான் சொன்ன வார்த்தை நிறைவேறாததாலும் கர்த்தர் தன்னை ஏமாற்றியதாக உணர்ந்த காரணத்தினாலும் இந்த யோனா மிகுந்த எரிச்சலோடு காணப்படுகின்றார். எனவே கர்த்தர் யோனாவை பார்த்து கேட்கிறார், நீ எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்று கேட்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த எரிச்சல் ஒரு கோபத்தின் வெளிப்பாடு அல்லது பொறாமையின் வெளிப்பாடு என்று நாம் கூற முடியும். தன்னுடைய ஆசை அல்லது தன்னுடைய விருப்பம், தன்னுடைய திட்டம் நிறைவேறாத பொழுது எரிச்சல் உண்டாகின்றது. இந்த யோனாவுக்கும் தன்னுடைய வார்த்தையை நிறைவேறவில்லையே என்கின்ற காரணத்தினாலே எரிச்சல் அவருடைய வாழ்க்கையிலே வருகின்றது.
இதே போன்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்களுடைய வாழ்க்கையிலும் எரிச்சல் காணப்பட்டது. மார்க் நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், மற்ற 10 பேரும் அதை கேட்டு யாக்கோபின் மேலும் யோவானின் மேலும் எரிச்சலானார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே யாக்கோபும் யோவானும் வந்து, ஆண்டவர் தமது மகிமையிலே வலது பாரிசத்தில் ஒருவனும் இடது பாரிசத்தில் ஒருவனும் உட்கார்வதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி கேட்ட பொழுது, இந்த மற்ற 10 பேரும் இந்த யாக்கோபின் மேலும் யோவானின் மேலும் எரிச்சலாகிறார்கள். ஒரு பொறாமை எண்ணத்தோடு இவர்கள் எரிச்சலாகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் பலருடைய வாழ்க்கையில எரிச்சல் காணப்படுகின்றது. பொறாமையின் எண்ணத்தால் இன்னும் நம்முடைய வார்த்தை நிறைவேறாத காரணத்தினாலே எரிச்சலோடு காணப்படுகின்றோம். இதனால் யோனாவுக்கு கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியின் மூலமாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினார். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு அவன், நான் மரண பரியந்தமும் எரிச்சலாயிருக்கிறது நல்லதுதான் என்றான். இந்த யோனா தீர்க்கதரிசிக்கு ஆமணக்கு செடியின் மூலமாக ஆண்டவருடைய இரக்கத்தை காண்பிக்க விரும்பினார். ஆனால் இந்த யோனாவோ மீண்டும் எரிச்சலோடு தான் காணப்படுகின்றார். நான் மரண பரியந்தமும் எரிச்சலாய் இருக்கிறது நல்லது என்று சொல்லி ஆண்டவரிடத்திலேயே பதில் கூறுகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த எரிச்சல் நம்முடைய மனநிலையையும் பாதிக்கும், நம்முடைய சரீரத்திலே பாதிப்பை ஏற்படுத்தும், ஆண்டவருடைய திட்டத்திற்கு எதிராகவும் இந்த எரிச்சல் செயல்பட தூண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த எரிச்சலை நாம் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அதனால் தான் தாவீது சங்கீதத்தின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே அவர் சுட்டி காட்டுகின்றார். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. பொறாமை எரிச்சலாய் வெளிப்படும். எனவே நாம் இந்த உலகத்தின் மனிதர்கள் யார் மீதும் பொறாமை கொள்ளக்கூடாது. மேலும் 37ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்திலே குறிப்பிட்டார், கை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே.
இந்த எரிச்சலை விட்டு விடுவதற்கு நாம் கர்த்தரை நோக்கி அமர்ந்து காத்திருக்க வேண்டுமா? ஒருவருடைய காரியம் வெற்றி பெற்றதாய் காணப்பட்டால் நாம் அவர் மீது பொறாமை கொள்ளக்கூடாது என்று சொல்லியும் கற்றுத் தருகிறார். நாம் கர்த்தரை நோக்கி அமர்ந்து காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதக்காரன் கற்றுத் தருகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் எரிச்சலை விட்டுவிட வேண்டும். நாம் எரிச்சலை விட்டுவிட்டு சாந்த குணமுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கிறார். மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இந்த உலக வாழ்க்கையிலே எரிச்சல் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படாமல் சாந்த குணமுள்ளவர்களாய் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் இந்த பூமியையே சுதந்திரத்துக் கொள்ளும் வாய்ப்பை ஆண்டவர் தருகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே எரிச்சலை விட்டுவிட்டு நாம் கிறிஸ்துவின் சீடராய் வாழ்வதற்குரிய பலனை நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் தந்தருளுவாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தலை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, நாங்கள் வாழுகின்ற இந்த உலகத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதத்திலும் எரிச்சல் காணப்படாமல் நாங்கள் எல்லாரும் சாந்த குணமுள்ளவர்களாய் உம்முடைய அன்பை வெளிக்காட்டக்கூடிய கிருபைகளை தந்தருளுங்க. உம்முடைய சீடராய் வாழ்வதற்குரிய பக்குவத்தை எங்களுடைய வாழ்க்கையில தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.